இதை யாரும் எதிர்பார்க்கல. இந்துக்களுக்காக களமிறங்கிய நடிகைகள், அம்பலமான நடிகர்கள், இதெல்லாம் ஒரு பொழப்பா? தமிழகம் ஒரு அரசியல் கட்சியின் பிடியில் இருக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. அதே போல பாலிவுட்டும் கான்கள் பிடியில் இருந்து வந்தது. தற்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருகிறது. கோலிவுட்டை ஆட்சி செய்து வரும் அரசியல் கட்சியின் கீழ்தான் தமிழக திரைப்பிரபலங்கள் பலர் சொகுசாக வாழ்ந்து வருகிறார்கள். குறிப்பாக அந்த குடும்பம் என்ன சொல்கிறதோ அதற்கு மேல் வெளியே நடிப்பார்கள். பணத்திற்காக நெற்றியில் குங்குமம், திருநீறு, இந்து தெய்வங்களை வணங்குதல் என பல வேடங்களில் நடித்துவிட்டு கடவுளே இல்லை என மேடையில் முழங்குவார்கள். இதுதான் சில கூத்தாடிகளின் நிலைமை. கடவுளே இல்லை என்பார்கள். அனைத்து கடவுள்களும் இல்லை என சொல்ல மாட்டார்கள். இந்து கடவுள்தான் இல்லை என சொல்லும் பகுத்தறிவுவாதிகள். அது மட்டுமா, உலகில் எங்கோ நடக்கும் பிரச்சனைகளுக்கு இந்தியாவை குறை சொல்வார்கள். அதே பிரச்சனை தமிழ்நாட்டில் நடந்தால் கண்ணை மூடிக்கொண்டு கோமா நிலைக்கு சென்று விடுவார்கள். அப்போது மட்டும் அவர்களது ஐம்புலன்களும் அடங்கி ஒடுங்கி அமைதியாகிவிடும். அப்படித்தான் சமீபத்தில் இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் மூக்கை நீட்டி கருத்து கந்தசாமிகளாகியுள்ளனர் சில சினிமாக்காரர்கள். நடிகர்கள் சத்யராஜ், பிரகாஷ்ராஜ், இயக்குநர்கள் வெற்றிமாறன், அமீர் ஆகியோர்தான் அந்த பிரகஸ்பதிகள். காசா பற்றி கவலைப்படுபவர்கள் வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்கு ஏற்படும் கொடுமைகள் குறித்து கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள் இந்த நடிகர் போராளிகள். வங்கதேசத்தில் கடந்த வாரம் நடைபெற்ற வன்முறையில் திபு சந்திரதாஸ் என்ற முப்பது வயது இந்து தொழிலாளி அடித்துக் கொல்லப்பட்டு எரிக்கப்பட்டார். இதுகுறித்து சமூக ஊடகத்தில் கருத்து தெரிவித்துள்ள பாலிவுட் நடிகை JanhviKapoor, Bangladesh த்தில் நடைபெறும் வன்முறை காட்டுமிராண்டித்தனமானது, இது ஒரு படுகொலை. திபு சந்திரதாஸ் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவத்தை அறியாதவர்கள் அந்த செய்தி பற்றி படியுங்கள், வீடியோக்களை பார்த்து கேள்வி எழுப்புங்கள். இச்சம்பவம் நமக்கு கோபத்தை எழுப்பவில்லை என்றால் அது கபட நாடகம்தான். நமது சொந்த சகோதர சகோதரிகள் எரித்துக் கொல்லப்படும் போது நாம் உலகளவில் நடைபெறும் வன்முறைகள் பற்றி தொடர்ந்து கூக்குரலிடுகிறோம். மத தீவிரவாதத்தில் அப்பாவிகள் பலியாகிறார்கள். இதற்கு நாம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று கூறினார். நடிகை காஜல் அகர்வால் விடுத்திருக்கும் செய்தியில், வங்கதேசத்தில் மத தீவிரவாதத்தால் அச்சத்தில் வாழும் இந்து சிறுபான்மையினருக்கு துணை நிற்க வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். நடிகை மற்றும் முன்னாள் எம்பி ஜெயபிரதா விடுத்திருக்கும் செய்தியில், வங்கதேசத்தில் அப்பாவி திபு சந்திரதாஸ் கொடூரமாக அடித்துக் கொல்லப்பட்டு எரிக்கப்பட்ட சம்பவம் மிகுந்த மனவேதனையை அளிக்கிறது. இது சாதாரண வன்முறை அல்ல, கொடூர படுகொலை. இது இந்து மதத்தின் மீதான தாக்குதல். நமது கோவில்கள் அழிக்கப்படுகின்றன, பெண்கள் தாக்கப்படுகின்றனர். எவ்வளவு காலம் நாம் அமைதியாக இருக்க முடியும்? நாம் வங்கதேச சிறுபான்மையினருக்காக குரல் எழுப்பி உதவ வேண்டும். இந்த கொடூர சம்பவத்திற்கு நாம் நீதி கோர வேண்டும் என தெரிவித்திருக்கிறார். நடிகைகளுக்கு இருக்கும் தைரியம் கூட நடிகர்களுக்கு இல்லை என்ற கருத்துக்கள் விமர்சனங்களாக முன்வைக்கப்படுகிறது.